இந்த நிகழ்ச்சியை யாரை வைத்து நடத்த வேண்டும் என்று ஏறத்தாழ ஒரு 3 மாதங்களுக்கு முன்பே நாங்கள் முடிவு செய்தோம். ஆனால் இடையே வந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலின் காரணமாக அதை நடத்த முடியாமல் போனது என்று சொன்னாலும், என் மீது என்றைக்குமே ஒரு அன்பையும் பாசத்தையும் வைத்திருக்கின்றவர். இன்றைக்கு திருச்சி தெற்கு மாவட்டத்தின் சார்பாக நாம் பல்வேறு நிகழ்வுகளை, ஏன் ஏறத்தாழ 100 நிகழ்ச்சிகளை கடந்து நாம் நடத்துகிறோம் என்று சொன்னால், என்னதான் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக இருந்தாலும் இந்த அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்கு ரெஃபரன்ஸ் புக்குன்னு யாருன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வருகை தந்திருக்கின்ற, சென்னையிலிருந்து வருகை தந்திருக்கின்ற நமது மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறையினுடைய அமைச்சர் என்ற அன்பிற்கினிய அண்ணன் சேகர் பாபு அவர்கள் தான். இன்றைக்கு ஏதோ தமிழ்நாடு மட்டுமல்ல, இன்றைக்கு அவருடைய முன்னெடுப்புகள் மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய வழிகாட்டுதல்படி இன்றைக்கு அவர் எடுக்கின்ற ஒவ்வொரு முன்னெடுப்புகளும் காலம்பர 5:30 மணிக்கு தன்னுடைய பணியை ஆரம்பிச்சார்னா அது இரவு எப்போ முடியும்னே சொல்ல முடியாது. ஏன்னா சென்னையில் இருக்கக்கூடியவர் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் டெய்லி எழுந்திரிச்சு பேப்பர் படித்ததுக்கு அப்புறமேட்டு அவர் முதல்ல தேடக்கூடிய ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சேகர் பாபு அவர்கள் தான். ஆக அவர் இன்றைக்கு நம்முடைய அழைப்பை ஏற்று இங்கே வருகை தந்ததற்கு நம்முடைய தெற்கு மாவட்டத்தின் சார்பாக அவரை நான் வருக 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 என்று நன்றி பெருக்கோடு வரவேற்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆக அப்படி அவர் என்னென்னலாம் அங்கே செய்கிறாரோ அதில் ஒரு 50% நம்ம நம்முடைய தெற்கு மாவட்டத்தில் செய்திட வேண்டும் என்கின்ற ஒரு ஆசை. நான் பல மேடைகளில் சொல்லியிருக்கேன், நீங்கள் பல இடங்களில் நான் பேசுகிறேன், சட்டமன்றத்தில் நான் பேசுகிறேன், மக்கள் மன்றத்தில் நான் பேசுகிறேன் என்று சொன்னால் எனக்கான அந்த பயிற்சியை வழங்கியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அண்ணன் சேகர் பாபு அவர்கள் தான். மாநில இளைஞரணி துணை செயலராக இருந்த பொழுது எல்லாரும் எல்லா விதமான ஒரு நிகழ்ச்சிகள் நடத்துவது பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் இந்த துணை செயலாளர் அன்றைக்கு நம்முடைய இளைஞருடைய செயலாளராக நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் இருந்த பொழுது அவர் கீழ் நாங்கள் துணை செயலாளராக பணியாற்றணும். எங்கெல்லாம் அழைச்சி கூட்டம் நடத்துவார் அவருடைய மாவட்டத்தில். எப்படின்னா வெறும் சாதனம் வளர்ச்சி கூட்டம் நடத்தப்படும், எல்லாத்துக்கும் ஒரு தலைப்பு கொடுத்துருவார். அந்த தலைப்பை அன்றைக்கு நாங்கள் உட்கார்ந்து படித்து அதற்கு தகுந்தாப்புல அங்கே நாங்கள் பேசினாதான் அவர் எங்களுக்கு மார்க்கே போடுவார். ஆக அப்படி எங்களை ஒவ்வொரு முறையும் ஏதோ ஒரு வருஷம் மட்டும் ஒவ்வொரு வருஷமும் எங்களை அழைத்து அழைத்து அதை மாதிரி தலைப்பில் பேச சொல்லி பேச சொல்லி இன்றைக்கு ஓரளவுக்கு நாங்கள் பேசுவதற்கு காரணம் எங்களுடைய ஆசிரியராக இருக்கக்கூடிய அண்ணன் சேகர் பாபு தான் என்று நான் பெருமையோடு எல்லா இடத்துலையும் நான் எடுத்து சொல்வேன். நான் இன்றைக்கு இந்த கூட்டம் என்பது மாணவ செல்வங்க நீங்களாம் வந்திருக்கீங்க. நீங்கள் உங்களை பொறுத்த வரைக்கும் நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொல்வது போல படிப்பில் அதிகமாக நீங்கள் கவனத்தை செலுத்துங்கள். இந்த வயது என்பது படிப்பு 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 அதில் தான் இருக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருடைய வழிகாட்டுதல்படி முத்தமிழர் கலைஞருடைய அந்த பிறந்த நாளை கொண்டாட வேண்டும் என்கின்ற ஆசை. ஏன்னா அவர் தான் சொல்வார், நாம் எல்லாம் பெரியாருடைய பிள்ளைகள், பேரறிஞர் அண்ணாவுடைய தம்பிகள், நாமெல்லாம் என்றைக்குமே பிரிக்க முடியாத இருவண்ண கொடிகள் என்று சொல்லக்கூடியவர் நம்முடைய முத்தமிழர் கலைஞர். அவருடைய புகழை பாராட்டுகின்ற விதமாக ஏன் முத்தமிழர் கலைஞருடைய புகழை நாம் பாராட்ட வேண்டும்?
வருகை தந்திருக்கின்ற மாணவர்கள் அரசியல்லாம் விட்டுருங்க. நாங்கள் இந்த கட்சி, நாங்கள் அந்த கட்சி, நாங்கள் வந்து அமைச்சர், இங்கே மேலே இருக்கலாம் மக்கள், இதெல்லாம் விட்டு விடுங்கள். இதையெல்லாம் தாண்டி முத்தமிழர் கலைஞர் அப்படின்னா யார் அப்படிங்கும்போது நீங்கள் முதல்ல நீங்கள் கேட்க வேண்டியது உங்கள் வீட்டில் இருக்க உங்கள் தாத்தா பாட்டி கிட்ட, அதுக்கப்புறம் உங்கள் பெற்றவங்கள்ட்ட நீங்கள் கேட்கணும். இந்த கலைஞர் கலைஞர்னு சொல்கிறாங்களே, உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன். இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் பட்டி தொட்டியெல்லாம் இன்றைக்கு வந்து ஒரு மின்சாரம் என்ற அந்த வசதி போய் சேருது. அதற்கு காரணம் யார்? 1966ஆம் ஆண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா நகர பகுதியில் நம்ம கரண்ட் இருக்கும் வீட்டில், அதுலேயும் ஒரு சில வீட்டுக்கு இல்லாமலே இருக்கும். ஆனால் 67க்கு பிறகு நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற அந்த ஆட்சி வந்ததுக்கு பிறகுதான் குடிசைக்கு ஒரு விளக்கு அப்படிங்கிற ஒரு திட்டத்தின் மூலமாக ஒவ்வொரு கிராமத்திற்கும் எப்படியாச்சும் மின்சாரத்தை கொண்டு வர வேண்டும் என்று ஆசைப்பட்டோம். குறிப்பாக 1974க்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிராமத்திற்கும் ஒரு மின்சாரம் அந்த கனெக்ஷன் அந்த கரண்ட் வந்துச்சுன்னா அது காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா முத்தமிழர் கலைஞர் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. ஆனால் 66 வரைக்கும் நமக்கு ஒட்டுமொத்த உற்பத்தியே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 7000 மில்லியன் யூனிட் தான். ஆனால் 2010 நம்ம கணக்கெடுக்கும் போது கிட்டத்தட்ட 72,000 மில்லியன் யூனிட் இன்னைக்கு நாம் வந்து உற்பத்தி செய்கிறோம் என்று சொன்னால் அதற்கு அந்த திட்டத்தை எல்லாம் வகுத்து தந்தவர் முத்தமிழர் கலைஞர். ஆக அந்த வகையில் தான் இன்றைக்கு நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் திராவிட அரசு திராவிட அரசுன்னு சொல்றோம் பார்த்தீங்களா. நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் முதலமைச்சராக பொறுப்பேற்ற பொழுது இருந்த மெகாவாட்டோட அளவு பார்த்தீங்கன்னா 32,000 சொச்ச மெகாவாட்டு தான். இந்த 3 வருஷத்துல ஏறத்தாழ 36,000 4000 மெகாவாட் அதிகப்படுத்தி இருக்கின்றோம், உற்பத்தியை நாங்கள் அதிகப்படுத்திருக்கோம் என்று சொன்னால் இதுதான் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய சாதனை. ஆக இப்படி ஒவ்வொரு திட்டத்தையா நம்ம கொண்டு வரும்போது நமக்கான ஒரு மிகப்பெரிய சவால் என்ன தெரியுமா? ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்படும் போது அதெல்லாம் சீர்கெடுத்துடுறாங்க. அதுதான் கஷ்டமா இருக்கின்றது. ஒரு வளர்ச்சிக்காக ஒரு தொலைநோக்கு பார்வைக்காக நாம் கொண்டு வருகின்ற திட்டம் ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்படும் பொழுது அந்த ஆட்சியில வரவங்க அதை வந்து உன்னிப்பாக கவனிச்சு இதை மக்களுக்காக கொண்டு வந்த திட்டம் தானே, இதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று ஆசைப்பட வேண்டும். உண்மையே சொல்ல, நான் பெருமையா கூட நான் சொல்லேன், நான் அந்த அம்மையார் இருந்தபோது கூட உதயமின் திட்டத்தை நம்ம கையெழுத்து போடலை. ஆனால் அந்த அம்மையார் மறைந்த பிறகு ஒரு சிலர் வந்து முதலமைச்சர் 2 பேர் 3 பேரா வந்தாங்க பாத்தீங்களா. அந்த உதயமின் திட்டத்துல கையெழுத்து போட்டதின் காரணமாக ஒட்டுமொத்தமாக இந்த மின்சார வாரியம் என்பதை ஒன்றிய அரசு போய் அடகு வைத்த மாதிரி ஆகிவிட்டது இன்றைக்கு. ஆக இன்னும் அதில் பெரிய கொடுமை என்னன்னா, அசிஸ்டன்ட் இன்ஜினியர்னு ஒன்று எடுப்பாங்க, உதவி பொறியாளர் இபிக்கு. அதுக்கான இன்டர்வியூ எங்க தெரியுமா வச்சாங்க? ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல் வச்சு நடத்துனாங்க அவங்க. ஆக எந்த அளவுக்கு ஒரு அந்த ஒரு நிர்வாகம் என்பதை சீர்கெடுத்துட்டு போயிட்டாங்கன்னு பாரு. அவருக்கும் சேர்த்து அதை சரி செய்ய வேண்டிய ஒரு பணியில் தான் இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மின்னகம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காரு. உங்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனையா, கரண்ட் விஷயமா ஒரு பிரச்சனை என்று சொன்னால் அதை நீங்க சொன்னீங்கன்னா போதும், உங்களுடைய கிரீவன்ஸ் எல்லாம் களையப்படும் என்று சொல்லுகிறார். ஆக இன்றைக்கு நமக்குன்னு பல சேலஞ்சஸ் இருக்கு, இல்லைன்னு சொல்ல, ஒன்றியத்தில் இருக்கின்ற அரசாங்கம் நமக்கு ஒத்துழைப்பு தர வேண்டும் என்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது என்று சொன்னாலும் அதையெல்லாம் கடந்து இன்னைக்கு நம்முடைய நாம் மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இன்னைக்கு ஒவ்வொரு திட்டத்தையும் இங்கே சாதனை படைச்சிருக்கேன். நிதி ஆயோக்குன்னு ஒரு ஆயோக் கொண்டு வந்து நேற்று அவங்களோட இது பட்டியலை வெளியிட்டிருக்கார்கள். அதை நான் பெருமையா சொல்றேன். நம்மளுடைய தரமான கல்வி வழங்கக்கூடிய இடத்தில் 5வது இடத்தில் இருந்த தமிழ்நாடு இன்றைக்கு 4வது இடத்தில் வந்திருக்கிறது என்று சொன்னால் மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களுடைய அந்த சீரிய வழிகாட்டுதல் தான். ஆக இன்றைக்கு வருகை தந்திருக்கின்ற நாளைய தலைவர்கள் நீங்க தான். ஆக நீங்கள் உன்னிப்பாக கவனிங்க. இன்னைக்கு நாங்கள் மேடையில பேசிட்டு போயிட்டோம்னா இவர் சொல்றது உண்மையா இல்லையான்னு இன்னைக்கு உங்கள்கிட்ட ஸ்மார்ட் போன் இருக்கு பாத்தீங்களா, அதுல போய் பாருங்க. நீங்க இவர் சொன்னது உண்மையா, கலைஞர்ங்கிறவர் யாரு, அவர் என்னென்ன கொண்டு வந்திருக்காரு, மற்றவங்க எப்படியெல்லாம் அதை சீரழிச்சிருக்காங்க, அதெல்லாம் நீங்க பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு உங்களை அழைத்து, உங்களுடைய பெற்றோர்களை அழைத்து இன்றைக்கு இது போன்ற நிகழ்வை நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஆக அந்த வகையில் தொடர்ந்து உங்களுடைய ஒத்துழைப்புகளோடு நாளைய தலைவராக வரக்கூடிய உங்களை இன்றைய தலைவராக இருக்கின்ற நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் வாழ்த்துகிறார். நம்மையெல்லாம் வருங்காலத்தில் வழிநடத்தக்கூடிய நம்முடைய மாண்பு விளையாட்டுத்துறை அமைச்சர் உயர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இளைஞரணி செயலாளர் இன்னைக்கு இருக்கிறார் என்று சொன்னால், இன்னைக்கு நாளே ரொம்ப முக்கியமான நாள். 44 ஆண்டுகள் இளைஞரணி என்பதை ஆரம்பித்து 45வது ஆண்டில் அடியெடுத்து வைக்கக்கூடிய ஒரு நாள். ஆக உங்களோடு சேர்ந்து நம்முடைய இளைஞர் செயலாளரை நாம் வாழ்த்துகின்ற ஒரு நாளாக இந்த நாள் அமையட்டும் என்று சொல்லி வருகை தந்திருக்கின்ற மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சேகர்பாபு அவர்களையும், நம்முடைய பாசத்திற்குரிய அண்ணன் துறைமுகம் காஜா அண்ணன், ஒரு காலத்தில் முத்தமிழர் கலைஞர்களை எதிர்த்து நின்று போட்டி போட்டவர் ஒரு சேப்பாக்க தொகுதியில், இன்றைக்கு அவரும் இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். இப்படி அனைவரையும் அரவணைக்கக்கூடிய தலைவர் தான் முத்தமிழர் கலைஞர் அவர்கள். ஆக அவருடைய விழாவை கொண்டாடுகின்ற விதத்தில் நம்மை பெருமைப்படுத்துகின்ற அளவுக்கு இங்கே வருகை தந்திருக்கின்ற அந்த இருவரையும் மீண்டும் ஒரு முறை நம் அனைவரின் சார்பாக வருக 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 என்று வரவேற்று இந்த அளவுக்கு உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
வரலாற்றில் ஒரு பழமொழியை சொல்லுவார்கள், தாய்ப்புலி 8 அடி பாய்ந்தால் குட்டி புலி 16 அடி பாயும் என்று. எங்களை பார்த்து நிகழ்ச்சியை வடிவமைத்தவர் நாங்கள் கற்காலத்து மனிதர்கள், அவர் இன்றைய கணினி காலத்து மனிதர்கள். அதனால்தான் இன்றைக்கு கற்காலமும் கணினி காலமும் இணைந்து உழைப்பதால் தான் மாண்புமிகு தமிழக முதல்வருடைய ஆட்சியை பொற்கால ஆட்சி என்று இன்றைக்கு மாணவ செல்வங்கள் பாராட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிகழ்ச்சியினுடைய தலைப்பை பார்த்தேன், சேதி சொல்லும் தேதி என்றார்கள். ஆம், இன்றைய தேதி கூட ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தேதி. அன்பிற்கினிய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர் பேசும்போது சொன்னார், இளைஞரணி உருவாகி 45 ஆண்டுகள் ஆன தினம் என்று. ஆம், அதேபோல் இன்றைய தினம்தான் உலக செஸ் போட்டியின் தினம். அந்த செஸ் போட்டியை உலகமே பாராட்டுகின்ற வகையில் நடத்தி காட்டிய பெருமை நம்முடைய அன்பு தலைவர் தளபதி அவர்களுக்கும் தலைவரின் புதல்வன் அன்பிற்கினிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் உண்டு. இதுவும் ஒரு வகையில் தேதி சொல்லும் தேதிதான். இந்த தேதிக்கு இன்னொரு சிறப்பும் உண்டு.
யாரெல்லாம் விண்ணை அண்ணாந்து பார்த்து வணங்கி கொண்டிருந்தார்களோ அந்த விண்வெளியிலே கால் வைத்த நீல் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் விண்வெளியை தொட்ட தேதியும் இன்றைய தேதிதான். அதற்குத்தான் இன்றைய தேதியை நிலவு தினம் என்று கூறுகிறோம். இந்த தேதியில் எங்களையும் இங்கே அழைத்து உங்களையும் காண செய்த அன்பிற்கினிய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி ஒரு நிகழ்வு அமைகிறது என்று பாருங்கள். இன்றைக்கு 3 சிறப்புகள் கொண்ட தினம். அதே போல் நம்முடைய அன்பில் மகேஷ் பொய்யாமொழியை உற்று நோக்கினால் தெரியும், அவருடைய தாத்தா கலைஞரோடு இருந்தவர், அவருடைய தந்தை மாண்புமிகு தளபதி அவர்களோடு பயணித்தவர். இன்றைக்கு நம்முடைய அன்பிற்கினிய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் வருங்கால தமிழகம் என்று போற்றப்படுகின்ற இளைஞர்களின் இதயத்திலே சிம்மாசனமிட்டு அமைந்து கொண்டிருக்கின்ற அன்பிற்கினிய உதயநிதி அவர்களுடைய தோழனாய் இன்றைக்கு அரசியல் களத்திலே பயணித்துக் கொண்டிருப்பவர். எதை எடுத்தாலும் மூன்றாக தெரிபவர் தான் நம்முடைய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. ஆகவே அவரை மனதார வாழ்த்துகிறேன், மனதார பாராட்டுகின்றேன். அவரிடம் ஒரு நல்ல குணம் உண்டு. அவர் ஒரு திறமைசாலி, அதில் எந்த விதமான மாறுபட்ட கருத்தும் இல்லை. சட்டமன்றத்தில் நாங்கள் 18 ஆண்டுகளை கடந்து பணியாற்றி கொண்டிருக்கின்றோம். அவர் 8 ஆண்டுகளை கடந்திருக்கின்றார். ஆனால் நாங்கள் குறிப்பில்லாமல் பேச முடியாது. ஆனால் குறிப்பே இல்லாமல் சரளமாக பேசி ஆளுங்கட்சி வரிசையல்ல எதிர்கட்சி வரிசையும் பாராட்டுகின்ற அளவிற்கு புகழாக பேசக்கூடிய உயர்ந்த உள்ளம் கொண்டவர். ஆனால் அவர் எப்படி ரசிப்பார் தெரியுமா? அவருடைய பேச்சை மற்றவர்கள் திறமையால் ரசிப்பார்கள். இவர் எப்படி ரசிப்பார் என்றால், திறமை குறைவாக யாராவது பேசினாலும் கூட அவர் இருக்கைக்கு சென்று அவருக்கு வாழ்த்துக்களை சொல்லி அவரை உற்சாகப்படுத்துகின்ற மனித நேயர் தான் நம்முடைய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள். உள்ளதை சொல்வதற்கு எந்த தடையும் இல்லை. அந்த உள்ளதை சொல்வதால் ஏற்படுகின்ற பொறாமைக்கு யாரும் எந்த பொறுப்பும் இல்லை என்பதை இந்த மேடையிலே பதிவு செய்கிறேன். நிகழ்ச்சிகள் பல பல உண்டு. அந்த நிகழ்ச்சிகள் விளம்பரத்திற்காக செய்கின்ற நிகழ்ச்சிகள் இருக்கும். அந்த நிகழ்ச்சிகள் ஏதோ ஒரு நோக்கத்திற்காக செய்யக்கூடிய நிகழ்ச்சிகள் இருக்கும். ஆனால் இன்றைய நிகழ்ச்சிகளை பார்த்தால் வருங்கால தலைமுறைகள் வரலாற்றை படிப்பதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற இந்த நிகழ்ச்சியில் நானும் ஒரு அங்கமாக பங்கேற்க வைத்த அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுக்கு மீண்டும் என்னுடைய நன்றியை அவருக்கு உரித்தாக்குகிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பை பார்த்தேன். திராவிட முன்னேற்ற கழகத்தில் எப்பொழுதுமே வட்ட செயலாளர், பகுதி செயலாளரை தவிர்த்து தலைமை இருக்க மாட்டார்கள். அதிலும் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருக்கின்றார். எப்படி பள்ளி கல்வித்துறையில் மாநகராட்சி அரசு பள்ளிகள் என்பது ஒரு அடையாளமாக இருந்த நிலையை மாற்றி இன்றைக்கு அனைவருக்கும் அடைக்கலம் தருகின்ற கல்வியை போதிக்கின்ற கூடங்களாக மாற்றி பள்ளி கல்வித்துறையில் ஒரு புதிய எழுச்சியை உருவாக்கினாரோ, அதுபோல் இயக்கத்திலும் வட்ட செயலாளர், பகுதி செயலாளர், மாவட்ட செயலாளர் தான் தலைமை தாங்க முடியும் என்ற நிலையை மாற்றி ஒரு மாவட்ட பிரதிநிதி அன்பிற்கினிய அருமை சகோதரர் விஜயபாலன், நிலங்கல்லி, அருண் சன்னாசி, மணிகண்டன், கன்னிதாசன், கோபிநாத் போன்றவர்கள் முன்னிலை பொறுப்பை ஏற்க வைத்து இந்த நிகழ்ச்சியை நடத்தி ஒரு புரட்சியை திராவிட முன்னேற்ற கழகத்திலும் ஏற்படுத்தி இருக்கின்றார். இப்படி அனைவரையும் அரவணைக்கின்ற பாங்கால் தான் அவர் எப்பொழுதுமே மகிழ்ச்சியாக இருக்கின்றார். அவரை பார்த்தால் எப்பொழுதுமே சிரித்துக் கொண்டே இருப்பார். அவரை பார்த்தால் சுறுசுறுப்பாக ஓடிக்கொண்டே இருப்பார். கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு விமான நிலையத்திலே ஒரு சந்திப்பு. நானும் என் துணைவியாரும் வெளிநாடு செல்வதற்கு இருந்தோம். அவரும் வெளிநாடு செல்வதற்கு வந்திருந்தார். எங்கள் இருவரையும் அவர் வரவேற்று கை குலுக்கிவிட்டு அவர் முன்னே நடந்து சென்று விட்டார். எங்கள் துணைவியார் சொல்லுகிறார், எவ்வளவு சுறுசுறுப்பா ஓடுறார் பாருன்னா வயசு இருக்கும் அவருக்கு. அப்படி சுறுசுறுப்போடு இருக்கின்ற அன்பிற்கினிய அன்பில் மகேஷ் அவர்களே, நீங்கள் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு நோய் நொடி இல்லாமல் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ்வாங்கு வாழ எல்லா வல்ல இறைவனையும் இயற்கையை வேண்டி என்னுடைய சிறு உரையை துவங்குகிறேன். என்னை அழைத்தமைக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி. திருச்சி என்பது ஒரு வரலாற்றுக்கு சொந்தமான நகர். திருச்சியை நாம் சீர்தூக்கி பார்த்தால் வாழும் தலைவராக விளங்கிக் கொண்டிருக்கின்ற கலைஞர் முதல் முதலில் நின்ற தொகுதியும் வென்ற தொகுதியும் இந்த திருச்சி மாநகர் குளித்தலையில் தான் இருக்கின்றது. அதேபோல் பேரறிஞர் அண்ணா அவர்கள் அரசியல் கட்சியாக நாம் உருவெடுத்தால்தான், அதிகாரத்தில் பங்கு கொண்டால்தான் தாழ்த்தப்பட்ட விளிம்பு நிலையிலே இருக்கின்ற ஒடுக்கப்பட்ட மக்களுடைய வாழ்வாதாரத்திற்கு நாம் குரல் கொடுக்க முடியும், பொருளாதாரத்திலே பின்தங்கி இருக்கின்ற இந்த நாட்டை உயர்த்தி பிடிக்க முடியும், நம் உயிர் மூச்சான அன்னை தமிழுக்கு உயிர் கொடுக்க முடியும் என்று அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்பதால் சட்டமன்ற தேர்தல்களில் நிற்கலாம் என்று முடிவெடுத்த மாவட்டமும் இந்த திருச்சி மாவட்டம் தான். இப்படி திருச்சி மாவட்டம் பல்வேறு திருப்பு முனைகளை சந்தித்திருக்கின்ற மாவட்டம் என்றாலும் மதுரையிலே கலைஞருக்கு ஒரு பெரிய நூலகத்தை மாண்புமிகு தமிழக முதல்வர் அமைத்தார்கள். இன்றைய நம்முடைய அமைச்சர் அவர்களுடைய விடாமுயற்சியின் காரணமாக இன்றைக்கு திருச்சிக்கும் ஒரு நூலகத்தை தந்த பெருமை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களை சாரும். இந்த மாவட்டம் வாழ்கின்றது, வளர்கிறது என்றால் அதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுதெல்லாம் ஆட்சியில் இருந்ததோ அப்பொழுதெல்லாம் தான் இந்த மாவட்டத்திற்கு தேவையான அனைத்து உயர்வுகளையும் வழங்கிய ஆட்சி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி என்பதை மாணவ செல்வங்கள் அறிந்து வைத்திருக்க வேண்டும். அந்த வகையில் ஒரு நாடு முன்னேற வேண்டும் என்றால் கல்வியில் முன்னேற்றம் அடைந்தால்தான் அந்த நாடு முன்னேறும். அப்படி கல்வியில் முன்னேற்றம் அமைய வேண்டும் என்றால் கல்வி கற்பதற்குண்டான வசதி வாய்ப்புகளை ஆட்சி ஏற்படுத்தி தர வேண்டும். இந்த ஆட்சியை பொறுத்தளவில் தமிழகத்துடைய வரவு செலவுக்கு ஒதுக்குகின்ற நிதியில் பெரும்பாலும் 25% மேலாக குழந்தைகளுடைய கல்வி வளர்ச்சிக்காக, படிப்பிற்காக ஒதுக்கப்படுகின்ற ஒரே மாநிலம் தமிழகமாகத்தான் இருக்க முடியும். ஆகவே வளர்ந்து வருகின்ற பிள்ளைகளே, கலைஞர் ஒரு வாழ்க்கை, அவர் ஒரு பெரிய போராளி. அவருடைய போராட்டத்திற்கு ஒரு மைல்கல்லை சொல்ல வேண்டும் என்றால் பல பேர் உயிரோடு இருக்கின்ற போதுதான் போராடுவார்கள், போராட முடியும். ஆனால் இறந்த பிறகும் தன்னுடைய உடலை அடக்கம் செய்வதற்காக இறந்த பிறகும் போராடி வெற்றி கண்ட ஒரு தலைவர் உண்டென்றால் வரலாற்றில் கலைஞர் ஒருவராகத்தான் இருக்க முடியும். அந்த கலைஞரை நாம் படிக்க வேண்டும். அந்த கலைஞரை நாம் வாழ்நாள் பாடமாக்கிக் கொள்ள வேண்டும். அந்த கலைஞரின் புகழ் கார் உள்ளளவு, கடல் நீர் உள்ளளவும், செய்தி சொல்லும் கேள்விகள் உள்ளளவும் அவர் நம் நெஞ்சில் நிற்பார். அவர் கொள்கைகளை உயர்த்தி பிடிக்கின்ற இன்றைய தமிழக முதல்வர் என்றும் நம்மோடு நம்முடைய உயர்வுக்கு நிற்பார். அவருடைய கொள்கைகளை தாங்கி நிற்கின்ற அன்பிற்கினிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் இன்னொரு கால் நூற்றாண்டு காலம் இந்த தமிழகத்தை வாழ்வாக்க வளமாக்க உழைப்பார், உழைப்பார், உழைப்பார் என்று கூறி நல்லதொரு நிகழ்வுக்கு அமைத்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.